எந்த டேப்லெட் தரணும்னு தெரியுமா? டாக்டரோட பிரிஸ்கிரிப்ஷன் இருக்கு, அதை வச்சு தந்துடுவேன் சார். தெளிவால் அவள் பேசிய விதம் அவனுள் வியப்பை ஏற்படுத்தியது. நீ எது வரைக்கும் படிச்சிருக்க? பிகாம் என்று சொல்ல வாயெடுத்தவள் எஸ்எஸ்எல்சி என்றாள். இந்த படிப்புக்கு சென்னையிலேயே ஏதாவது எக்ஸ்போர்ட் கம்பெனியில சேர்ந்திருக்கலாமே, எதுக்காக குன்னூருக்கு வந்த? மறுபடி தன்னை சுபா என்ற சந்தேகத்தில் கேள்விகளை எழுப்புகிறான் என்று நினைத்தவன் பதில் சொல்ல தடுமாறினாள். கேட்குறேன்ல, இங்கே பாதுகாப்பா இருக்கலாமேன்னு. ஓஹோ, அந்த ஓஹோவில் ஏளனம் ஒளிந்திருப்பது போல் பட்டது மீனாவுக்கு. விடிய விடிய இப்படி பேசிக் கொண்டிருப்பானோ என்ற பயமும் எழுந்தது. உன் கணவர் என்ன வேலை செய்து கொண்டிருந்தார்? அது அது வந்து ஒரு வக்கீலிடம் கிளர்க்காக. எப்படி இருந்தா? ஆக்சிடென்ட்ல. சின்ன வயசு, ஏன் மறுமணம் பண்ணிக்க கூடாது? என் புருஷனை மறக்க முடியலையா? ம், சும்மாவாச்சும் டைலாக் அடிக்கிறவங்கள கண்டாலே எரிச்சலாக இருக்கு. இந்த காலத்து லேடிஸுங்க தான் விதவிதமாக ருசி பார்க்க ஆசைப்படுறவங்களாச்சே, நீ மட்டும் என்ன விதிவிலக்கா? மட்டமாய் பேசினான். மீனா வாயை இருக்க மூடிக்கொண்டாள். அவனுக்கே தன்னை புரிந்து கொள்ள முடியவில்லை. ஒரு சமயம் மீனாவுக்கு பரிதாபப்படும் அதே இதயம் அவளை வார்த்தைகளால் குத்தி கிழிக்க ஆசைப்பட்டது. அதை அவனால் தடுக்க முடியவில்லை. அவளை பார்க்க பார்க்க சுபாவை பார்க்கிற வெறுப்பு தான் மேலோக்கியது. நேரமானதும் டேப்லெட்டும் தண்ணீரும் எடுத்துக்கொண்டு அருகில் வந்தாள். அதை வாங்கி போட்டுக்கொண்டவன் பக்கத்தில் அறையை சுத்தம் பண்ணி வச்சிடு, நாளைக்கு என் ஃப்ரெண்டு வரார் என்றான். சரிங்க சார். கண்களை மூடினான். மீனா தன் இருக்கையை அவன் காலடியில் காத்திருப்பில் போட்டு அமர்ந்து கொண்டு அடுத்த இரண்டு மணி நேரம் கரையை காத்திருந்தாள். கண்ணாயிருந்தான் தினகர். நேரம் ஆக ஆக காய்ச்சல் அதிகரித்ததை தவிர குறையவில்லை. ம் என்று அர அரட்டினான். பயந்து போன மீனா டாக்டரை அழைக்கட்டுமா சார் என்றாள். வேண்டாம், மழையில் அவரால் வர்றது கஷ்டம், விடியட்டும் பார்க்கலாம். தைலம் தேய்ச்சி விடவா? செய். தேய்த்தாள் மீனா தைலத்தை அவன் நெற்றியிலும் உள்ளம் காலிலும். எப்படி செய்தாலும் காய்ச்சல் விடவே மாட்டது என்றது. அம்மாவை எழுப்பட்டுமா சார்? பயந்துடுவாங்க, வேண்டாம். அவன் உடல் உதறி போட்டது. சார், தண்ணீர்ல துணியை நனைத்து உடலை துடைச்சி விட்டால் காய்ச்சல் இறங்கும்னு டாக்டரே சொல்லியிருக்கிறார். நடுங்குது, பச்சை தண்ணியில உடம்ப துடைக்கிறதா? விளையாடுறியா? ப்ளீஸ் சார், இப்படி விட்டா ஃபீவர் அதிகமாகும், கொஞ்சம் பொறுத்துக்கிட்டீங்கன்னா என்றால் கெஞ்சலாய். சரி சரி என்று அரைமனதாய் சம்மதித்தான்.
போர்த்தியிருந்த கம்பளியின் சட்டையும் கழட்டிவிட்டு தண்ணீரில் துணியை நனைத்து பிழிந்து அவன் உடம்பில் வைத்ததும் is is ஆ என்று நடுங்கினான். கொஞ்சம் கொஞ்சம் பொறுத்துக்கோங்க சொல்லிக்கொண்டே அவள் உடம்பு முழுக்க துடைக்க பல்லை கடித்து பொறுத்து கொண்டான். பத்து நிமிடம் சென்றிருக்கும். காய்ச்சல் இறங்கியிருந்தது. சூடாய் பால் சாப்பிட்றீங்களா சார்? ம். பிளாக்ஸில் இருந்த பாலை டம் டம்ளரில் சரித்து அவனிடம் கொண்டு கொடுத்து வந்து கொடுத்தபோது மின்சாரம் துண்டானது. இருள் வந்து கவ்விக்கொண்டது. கேண்டில் கேண்டில் எங்க? ஏதோ எடுக்கிறேன் சார். யூகித்து அருகிலிருந்த டேபிள் மேல் பால் டம்ளரை வைத்துவிட்டு டிராய்லரில் மெழுகுவர்த்தியை தேடினாள். அகப்படவே இல்லை. இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்க? கிடைக்கல சார். தினகர் கட்டிலை விட்டு இறங்கி தேட வந்தான். நீ நகர்ந்துக்க என்றவன் அவள் மீது வந்து மோதினான். எதிர்பார்க்காத மீனா எந்த பக்கம் நகர்வது என்று புரியாமல் தடுமாற தினகரின் தடுமாறிய கைகள் அவள்தான் அகப்பட்டாள். படக்கூடாத இடங்களில் அவன் கைகள் பட தினகர் தன்னை மறந்தான். அவளை இழுத்து அணைத்து கொண்டான். சார். மீனா தன்னை விடுவித்துக் கொள்ள பெரிதும் போராடினாள். ஆனால் இளமை, தனிமை, இருள், மழை, அவன் உடல்நிலை தினகரனை முற்கனாக்கியது. எதை பாதுகாத்து கொள்ள அலைந்தாலோ அதை வெகு எளிதாய் பறித்து கொண்டான். விடிந்தது. தினகரன் கண் விழித்தான். நள்ளிரவில் நடந்ததெல்லாம் கனவு போல மனத்திரையில் ஓட புரியாமல் சுற்றும் முற்றும் பார்த்தான். போராடியதில் கை தவறி கீழே விழுந்திருந்த பால் தரையெங்கும் சிதறியிருந்தது. விதிர்விதிர்த்து போனான். இல்லை, நிஜமா நடந்தது அத்தனையும் நிஜம். உறைந்து உறைந்த போது மனசு வலித்தது. பற்றென்று நெற்றியில் அறைந்து கொண்டான். ச்ச, நானா இப்படியெல்லாம் நடந்து கொண்டேன்? அவள் முகத்தில் எப்படி விழிக்கப் போகிறேன்? பயத்தில் விட்டிருந்த காய்ச்சல் மறுபடி வரத் துவங்கியது. என்ன பண்ண போகிறேன்? குழம்பினான். ஐயா, உங்களை தேடிக்கிட்டே யாரோ மாதவன் ஒருத்தர் வந்திருக்கிறார் என்றாள் அகிலாண்டம். வர சொல். அம்மா எந்திரிச்சிட்டாங்களா? பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. சரி நீ போ, மாதவனை என் ரூமுக்கு அனுப்பு. சற்று நேரத்தில் மாதவன் வந்தான். ஹாய் தீனா, எப்படிடா இருக்க? என்னடா நோயாளி மாதிரி இருக்க? இப்ப நோயாளி தான். நீ எப்படி இருக்க? இப்பதான் இந்த தினகரை பார்க்க மனசு வந்துச்சா? இப்பவும் மனசு வரலதான். வேற ஒரு காரியமாகத்தான் குன்னூர் வந்தேன். அதை சாக்கா வச்சு அப்படியே உன்னை பார்த்துட்டு வரலான்னு தான் வந்தேன். படவா, நீயெல்லாம் ஒரு ஃப்ரெண்டாடா? அந்த சண்டையும் அப்புறம் வச்சுக்கிறேன். ஆமா, நேத்து கூட நீ சொன்னில்ல முக்கியமான நபரை பார்க்கத்தான் இங்க வரப்போறேன்னு. யார் அப்படிப்பட்ட இம்பார்ட்டன்ட்?
பர்சன் எங்கே இருக்காங்க? இங்க உன்னோட வீட்ல. இங்க என் வீட்லையா? புருவம் மேலேற கேட்டான். எஸ், இங்கேதான். யாருப்பா அது? மீனா. மீனா தூக்கி வாரி போட்டது தினகருக்கு. மீ மீனாவையா? ஆமாம் தினகர், அவளை நான் எங்கெங்கு தேடிட்டு இருந்தேன். போன வாரம்தான் எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் மீனாவை குன்னூர் தினகர் எஸ்டேட்டில் பங்களாவில் பார்த்தேன்னு சொன்னாங்க. சர்ப்ரைஸா இருக்கட்டுமேனு தான் நான் சொல்லலை. அவளை கூப்பிடு தினகர், நான் பார்க்கணும். நீ சொல்றது எனக்கு ஒண்ணுமே புரியல. மீனா யாரு? நீ ஏன் அவளை தேடுற? அது சரி, மீனா என் ஒய்ஃபோட தங்கச்சி. யாருக்கும் தெரியாம அவ இங்க வந்துட்டா. அப்ப நிச்சயமா நீ தேடி வந்த மீனா இங்க இல்ல. இங்க வேலை செய்யற மீனா ஒரு விதவை, விபத்துல கணவனை பறி கொடுத்தவ. அப்படியா சொல்ற? எனக்கு தகவல் சொன்ன நபர் மீனாவை நன்கு அறிந்தவர். அவர் எப்படி தவறான தகவலை கொடுக்க முடியும்? எனக்கு குழப்பமா இருக்கு தினகர். அவங்க போட்டோ வச்சிருக்கியா? இதோ இருக்கு. சூட்கேஸை திறந்து ஒரு போட்டோவை எடுத்து காண்பித்தான். மாதவன் அதை பார்த்த தினகரின் சத்த நாடியும் ஒடுங்கியது. போட்டோவில் மீனாவேதான் அழகாய் நெற்றியில் ஸ்டிக்கர் போட்டு தலை நிறைய மல்லிகை பூவுமாய் தேவதை போல் இருந்தாள். மாதவன், இவள்தான் மீனா. ஆனா அவ தன்னை ஒரு விடோன்னு சேச்ச, அவளுக்கு இன்னும் கல்யாணமே ஆகல தினகர். அப்ப ஏன் அப்படி ஒரு பொய் சொல்லி இங்கே வேலைக்கு சேரணும்? பெண், இந்திய பெண், குறிப்பா தமிழ்நாட்டு பெண்ணாச்சே. தன்னை தன் கற்பை காப்பாத்திக்க ஒரு பெண் என்ன மாதிரியான வேஷமெல்லாம் போட வேண்டியிருக்கு பாத்தியா? பாவம் மீனா, அவளுக்கு வந்த கஷ்டம் வேற யாருக்கும் வரக்கூடாது என்ற மாதவன் மீனாவை பற்றிய முழு விவரத்தையும் கூறினான். அப்பா இறந்தது முதல் தாமோதரன் அவளை சிதைக்க முயற்சித்தது வரை எல்லாமே சொன்னான். நெஞ்சு கப்பன அடைத்துக் கொள்வது போல் இருந்தது தினகருக்கு. ச்ச, என்ன காரியம் பண்ணிவிட்டேன்? தன் கற்பை காப்பாற்றிக் கொள்ள விதவை வேஷம் போட்ட மீனா எங்கே? காதலை காலில் போட்டு நசுக்கி கற்பை கடை சரக்காக்கி விக்னேஷ் பின்னால் ஓடிப்போன சுபா எங்கே? உருவத்தில் ஒரே மாதிரி இருக்கின்ற ஒரே காரணத்துக்காக மீனாவை என்ன பாடுபடுத்தி விட்டேன்? எதை பாதுகாக்க இங்கு ஓடி வந்தாலோ அதை நானே ச்ச, தன்னையே நொந்து கொண்டான் தினகர். தினகர், நான் முதலில் மீனாவை பார்க்கணும், ஒரு நிமிஷம் என்று கூறிவிட்டு அகிலாண்டத்தை மேலே வரச் சொல்லி இன்டர்காமில் அழைத்தான். அகிலாண்டம் வந்தாள். மீனாவை வர சொல் என்றான். மீனாவா? அந்த பொண்ணு இல்லைங்க ஐயா. என்ன சொல்ற?
ஆமாங்கய்யா, அந்த பொண்ணு காலையிலேயே பெட்டியும் கையுமா புறப்படுச்சு. எங்கம்மா போற அப்படின்னு கேட்டேன். எனக்கே தெரியாதுன்னு சொல்லிவிட்டு போய்கிட்டே இருந்துச்சு. My God, தலையை பிடித்து கொண்டான் Dinakar. Sorry sorry Meena, sorry. Dinakar, என்னாச்சி? மீனா எங்கே போயிட்டா? எதுக்காக போயிட்டா? மாதவன் அரண்டு போய் கேட்டான். தெரியல மாதவன், எனக்கு பார்க்கணும், மீனாவை பார்த்தே ஆகணும். அவளுக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை உருவாக்கி தரணும் தான் ஓடி வந்தேன். இப்படி எங்க போய் கஷ்டப்படுறாளோ? தினகர், அவளை நான் பார்க்கணும். இனியும் அவ கஷ்டப்படக்கூடாது. நானும் மீனாவை பார்க்கணும் மாதவன். இல்லைனா காலம் முழுக்க குற்ற உணர்ச்சியில துடித்துடிச்சு செத்து போயிடுவேன் என்ற குரல் தழுதழுக்க. நீ என்ன சொல்ற? எல்லாம் பிறகு சொல்றேன். மீனாவை முதல்ல தேடி கண்டுபிடிச்சாகணும். அவன் நிச்சயம் குன்னூரை தாண்டி போயிருக்க முடியாது. ஹர்ரப் என்று விரைந்தெழுந்தான் தினகர். அவசர அவசரமாய் உடையை மாற்றிக்கொண்டு கார்சாவியை பொறுக்கி கொண்டு தினகர் கீழிறங்க மாதவன் பின்தொடர்ந்தான். அம்மா எதிர்பட்டாள். என்னப்பா, உடம்பு சரியில்லாத பிள்ளை இந்த மலையில எங்க போகிற? என் உயிரை தேடி என்று ஒரு வார்த்தையில் பதில் கூறிவிட்டு நகர குணவதி மகனை குழப்பமாய் பார்த்தாள். மாதவனுக்கு அந்த வார்த்தை எதையோ உணர்த்தியது. கார் சீறி புறப்பட்டது. மழையினால் பாதை மண் சரிந்து மரம் முறிந்து அங்கெங்கே அடைக்கப்பட்டிருக்க குறுக்கு வழியெல்லாம் காரை நுழைத்து பஸ் ஸ்டாண்டை நோக்கி விரைந்தான். மீனா நிச்சயம் அங்குதான் சென்றிருப்பாள். தினகர் முகத்தில் தெரிந்த பயமும் பதட்டமும் மாதவனுக்கு ஒருவித சந்தோஷத்தை தந்தது. எப்படியோ காடு மேடு பள்ளங்களை தாண்டி பஸ் ஸ்டாண்ட் வந்து விட்டான். நிறுத்தியிருந்த ஒவ்வொரு பஸ்ஸிலும் ஏறி தேடினர். எங்கே போயிருப்பா? எனக்கு பயமாயிருக்கு தினகர். இல்ல, எனக்கு நம்பிக்கை இருக்கு. மீனாவை நிச்சயம் பாப்போங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அதோ மாதவன், அதோ அங்க ஒரு பஸ் கிளம்ப போகுது, அதுல பாக்கலையே. தினகர் தன் உடல்நிலையையும் பொருள்படுத்தாமல் ஓடினான். பஸ்ஸும் ஓடத் துவங்கியது. அதுவரை தலை கவிழ்ந்திருந்த மீனா கண்ணீரை துடைத்தபடி நிமிர்ந்து உட்கார்ந்தாள். மாதவன் ஜன்னல் அருகே தெரிந்த மீனாவை பார்த்து விட்டான். மீனா என்று கத்தினான். குரல் கேட்டு திரும்பிய மீனா மாதவனை பார்த்து அதிர்ச்சி. கண்டக்டரிடம் சொல்லிவிட்டு மூச்சிரைக்க தினகரனும் மான மாதவனும் அவள் முன் போய் நின்றனர். இருவரையும் எதிர்பார்க்காத மீனா செய்வதறியாது நின்றுவிட்டாள். அதிலும் தினகரனை பார்த்ததுமே அழுகை குமுறி கொண்டு வந்தது.
இவன் எதற்கு வந்திருக்கிறான்? என்ன மீனா இப்படி பண்ணிட்ட? என்கிட்ட கூட சொல்லாம கொள்ளாம ஓடி வந்துட்டியே. உன்னை அழைச்சிட்டு போக தான் நான் இங்க வந்தேன் என்றான் மாதவன். மீனா பதிலேதும் பேசாமல் கண்ணீர் வழியே நின்றிருந்தாள். கிளம்புமா, உன்னை நல்லவன் ஒருத்தன் கையில ஒப்படைக்கிறது என் பொறுப்பு. வயசு பொண்ணு தனியா இப்படி ஊர் விட்டு ஊர் போறது பெரிய தப்பு. கிளம்பு, இனிதான் உனக்கு எல்லா எதிர்காலமும் இருக்கு. எனக்காக அழுகையை வெடித்து கொண்டு வந்தது மீனாவுக்கு. அவள் அழுகை தினகரின் இதயத்தை கூறு போட்டது. வா மீனா, கிளம்பலாம். தினகர் பஸ் கிளம்ப போகுது, நாங்க வரோம் என்று அவள் கையை பற்றி அழைத்துச் சென்றான் மாதவன். அவளும் பின்தொடர தினகர் பதறினான். மீனா, மீனா நில்லு. நிற்காமல் நடந்தாள். Sorry Meena, Meena I love you. சற்றென நின்ற கால்கள் மீனா விழிகள் விரிய பார்த்தாள். மாதவன் இதை எதிர்பார்த்தவனாய் தனக்குள் சிரித்தான். தினகரனின் பதட்டம், அம்மாவிடம் சொல்லிவிட்டு வந்த வார்த்தை, மீனாவின் அழுகை, ஏதோ நடக்கக்கூடாதது நடந்திருக்கிறது என்பதை மாதவன் உணர்ந்து கொண்டான். நான் உன்கிட்ட ரொம்ப மோசமா நடந்துக்கிட்டேன் மீனா. ஆனா அந்த கோபத்துக்கு காரணமே எங்க நான் உன்னை காதலிச்சிட்டோங்கிற பயம்தான். காதல் ஜெயிடி ஜெயிச்சிடுச்சு மீனா. நான் உன்னை கேட்காமலேயே உன்னை பறிச்சுக்கிட்டேன். அதுக்கு பதிலா நான் என் காதலை தர வந்திருக்கேன். ஏத்துக்குவி இல்ல? தன் அந்தஸ்து ஈகோவெல்லாம் கலற்றி எறிந்துவிட்டு கெஞ்சலாய் கேட்டான் தினகர். மீனாவின் விழிகள் கண்ணீரை நிறுத்தின. திடீரென்று குளிர்காற்று வீசியது. மீனாவின் வர வறண்டிருந்த வானத்தில் காதல் மேகங்கள் திரண்டன. உதடுகள் துடித்தன. தினகர் கையை நீட்ட மீனா நடுங்கும் கைகளால் அதை பற்றி கொள்ள அந்த நடுக்கத்தை போக்க மேலும் இறுக்கினான் தினகர். இதென்னப்பா கதையே மாத்தி புட்ட? மாதவன் கேட்டான். அவர்களிடம் பதில் இல்லை. அவர்கள் இந்த உலகத்தில் இருந்தால்தானே. மீனா, நீயும் என் கூட வர ஐடியா இல்லையா? ம், உங்களை கலைக்க முடியாது போலிருக்கே. பாட்டு எதுவும் பாடுற ஐடியா இருந்தா அப்படி தோட்டத்து பக்கமா போயிரு, பெட்டர். இது பஸ் ஸ்டாண்ட், டிஸ்டர்ப் பண்ணாத தினகர். மாதவன் கத்தினாலும் அவர்கள் காதில் விழப்போவதில்லை. பார்வைகளால் ஒருவர் இதயத்தில் மற்றவர் இறங்கிக் கொண்டிருக்கையில் எந்த தொந்தரவும் அவர்களை அசைக்கப் போவதில்லை. மீனாவின் கனவு இன்று நனவாகிவிட்டது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த கதைக்கு ஒரு லைக் அண்ட் ஷேர் கொடுத்துட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னையோட இந்த கதையோட லாஸ்ட் அத்தியாயம். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விறுவிறுப்பான ஒரு நெக்ஸ்ட் ஸ்டோரியில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் tata, bye bye, see you.